நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம மல்லி போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, பிளாக்மெயில் பண்ணி சைனை வாங்க பார்க்குறாங்க. ஆனால் நம்ம மல்லி இருந்துன்னு விஜய் கிட்ட இந்த கையெழுத்தை வாங்கணும். விஜய் கிட்ட போகிறாங்க. போயிட்டு எனக்கு விஜய் சத்தியமாக சொல்கிறேன், உங்களை எனக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பொண்ணு வெண்பாவை பார்த்ததுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. எனக்குன்னு ஒரு குழந்தை வேணும், நான் அந்த குழந்தைய பராமரிக்கணும், அதுதான் எனக்கு ஆசை. உங்களை பராமரிக்கணும்னு எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை விஜய் எதுவுமே பேசாமல் குடு அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணி தராரு. உடனே நம்ம மல்லி இருக்காங்களோ அவங்க வந்து கதறின்னு ஒரு பக்கம் சைடில் போகிறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் இருந்து பின்னாடி அழுந்துக்கிட்டு போகிறாரு. மல்லி ஒரு பக்கம் முன்னாடி அழுந்துக்கிட்டு பின்னாடி அழுக காட்டுக்காம ஒரு பக்கம் கோபமாகவே போயின்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. என்னடா இது, குடும்பத்தில் கஷ்டம் இருக்கலாம், ஆனால் கஷ்டமே குடும்பமாக இருக்கே உங்களுக்கு, இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்க்கையில் கஷ்டம் வரலாம், ஆனால் இவங்களுக்கு கஷ்டமே வாழ்க்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து கண் கலங்கி போய் நின்று இருக்காரு. என்னடா நம்மளை மல்லி புரிஞ்சிக்கவே மாட்டாளா, மல்லிக்கு நம்மளை சுத்தமாக பிடிக்கலையா, நம்ம இருக்கிறதே மல்லிக்கு பிடிக்கல போல, நம்ம இந்த உலகத்தை விட்டே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. என்னங்க பண்ணுறது, நமக்குன்னு ஒரு ஆ குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும், அந்த குழந்தைக்காவது நம்ம வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தன்னையே தான் கண்ட்ரோல் பண்ணின்னு, சரி எத்தனை பேர் நமக்கு துரோகியானாலும் பிரச்சனை இல்லை, எல்லாருக்காகவும் நம்ம நல்லவங்களா இருந்தாங்களோ அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லவங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இதுக்கப்புறம் பிரச்சனைகள் வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வராத வாழ்க்கையே இல்லைங்க. அந்த வாழ்க்கையில் எப்படி நம்ம பிரச்சனைகளை சமாளிக்க போகிறோம், எந்த விதத்தில் எடுத்துக்கிட்டு போக போகிறோம் அப்படின்றதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்காரு, அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணிக்கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் பிரச்சனைகள் எப்படி இதை வந்துச்சு, இந்த பிரச்சனையை யார் உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அன்னபூர்ணி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நோண்டி நொங்கு எடுத்து, இதோ பாரு விஜய், இந்த மாதிரி தான் நடந்தது, உன் மனைவிக்கு எதிராக ராஜேஸ்வரி களத்தில் இறங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது ராஜேஸ்வரியா, என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ராஜேஸ்வரி அமௌண்ட்டை கொடுத்து அந்த மாதிரி விலைக்கு வாங்க பார்த்தா ஆனால் யாருமே விலைக்கு வாங்க வரல. அதனால ஒரே வழியாக எப்படியாவது மல்லிகிட்ட பேசி சம்மதத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சா. அது மட்டும் இல்லாமல் உன்னோட பழைய கேஸ், அதாவது நீ உன் மனைவியை நீ தான் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு உன் மேலே பயங்கரமான நிறைய கேஸ் எல்லாம் இருந்துச்சு, அது வந்து எல்லாமே தள்ளுபடியாச்சு, நீ பண்ணலன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கேஸை ரீ ஓப்பன் பண்ணி அதில் ரஞ்சிதத்தை சாட்சியாக வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ரஞ்சிதம் தான் இப்போ நீ கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு சாட்சியாக வரப்போறா. அதனால் வேற வழி தெரியாமல் சரி ஓகே இந்த மாதிரி சாட்சி வந்து கடைசியில் உன் பக்கம் சாதகமாக தீர்ப்பாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீ ஜெயிலுக்கு போகணுமே, அதனால் உன்னை ஜெயிலுக்கு அனுப்ப விருப்பம் இல்லாமல் அந்த கேஸை அவங்க தொடரக்கூடாது, அதுக்கு ஒரே வழின்னா நீ டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடணும், நீ டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டேன்னா இந்த கேஸ் தொடர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வேறு வழி தெரியல எனக்கும். சரி ஓகே நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு பக்கம் நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டேன். இப்போ நல்லதே நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இதில் இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் வரப்போகுது. இந்த பிரச்சனைகள்லாம் எந்த விதத்தில் சமாளிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் வாழ்க்கையில் கஷ்டன்றது ஒன்று வந்தால் நஷ்டன்றது ஒன்று வருங்க. ஆனால் அந்த கஷ்டம் நஷ்டம் இன்பம் துயரம் எல்லாமே ஒரு பக்கம் நாம தான் சமாளிச்சாகணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து நம்ம மல்லியை பிடிச்சி மல்லிக்கிட்ட போய் அழுந்துட்டு இருக்காங்க. என்னம்மா என்ன உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலையா, ஏன்ம்மா என்ன வெறுத்து ஒதுக்குறீங்க, என்னன்னா அந்த அளவுக்கு வெறுப்பாயிட்டேன்னா என்ன சுத்தமாக உங்களுக்கு பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்குமே பதில் சொல்ல முடியாமல் ஒரு பக்கம் வாயடிச்சு போய் பேச்சடிச்சு போய் என்னடா இது, நம்ம எது பண்ணாலும் தவறாக இருக்கே, நம்ம மேலே பாசமே இல்லையே, நம்மளை ஏன் இப்படி வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல் ஒரு பக்கம் புரியாத புதிரியாக தான் நம்ம மல்லி தொடர் ஒரு பக்கம் போயின்னு இருக்குங்க. இதுக்கு நடுவில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போகுதுங்க. அது கூட என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்தானே மல்லிக்கிட்ட ஒரே வார்த்தை தான் சொல்கிறாரு, உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எப்படியாவது நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன், உன்னை காப்பாற்ற வேண்டிய நேரம் எனக்கு வரும், அந்த சமயத்தில் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும் போது நல்லா தான் இருக்குது. ஆனால் பார்க்கும்போது நிறைய கஷ்டங்கள் அவங்களுக்குள்ளே இருக்கிறது தெரிய வருதுங்க. நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வரலாம், ஆனால் கஷ்டமே வாழ்க்கையே இருக்கக்கூடாது. நம்ம விஜய்க்கு அப்படி தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி அவங்க மனைவி அவங்கள விட்டு போயிட்டாரு. அதே ஒரு கஷ்டமாக வாழ்க்கை எப்படி ரன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ரன் பண்ணிருந்தாங்க. இப்போ வாழ்க்கையில் எல்லாமே ஒரு பக்கம் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாராட்டான ஒரு பாடலோட தான் போயிட்டு இருக்குது. பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.